Hi all, welcome to Shenba Nivas. மணக்க மணக்க ஹோட்டல் ஸ்டைலில் mushroom biryani செம்ம tasty யாக ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே bell icon all button press பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸ் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியா சூப்பர் tasty யா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சர் ஜார்ல ஒரு கையளவுக்கு புதினாவும் ஒரு கையளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பல்லு பூண்டையும் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு 5-6 சின்ன வெங்காயம், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு ஒரு ஓரமாக வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஹோல் கரம் மசாலா போட்டுட்டு ஒரு 4-5 பச்சை மிளகாவா நீளமாக கீறி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிட்டு வெங்காயம் வதங்குறதுக்காக ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, அப்புறம் 2 தக்காளி அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த புதினா பேஸ்ட் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயில நல்லா வதங்கட்டும். அதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கட்டும். இந்த மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மிளகாய் தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இது கூடவே நீங்கள் கொஞ்சம் தயிர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க, எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற mushroom ஐ இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா mushroom ஐ வாஷ் பண்ணிட்டு ரெண்டு ரெண்டா பெரிய பெரிய பீசஸாக போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி இப்போ ஊற்றிக்கலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்து 1.5 கப் அரிசி எடுத்து தண்ணியில் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி அப்படிங்கிற ரேஷியோவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருந்த அரிசி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் பாஸ்மதி ரைஸோ இல்லை நார்மல் ரைஸோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசி நல்லா சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes அப்படியே தண்ணி வத்த விடுங்க.
இது நல்லா கொதிச்சு தண்ணியோட அந்த அரிசி வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 to 10 minutes வேக விடுங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் நல்லா வத்திட்டு அரிசி ஓரளவுக்கு cook ஆயிருக்கும். பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு, அரிசி ஓரளவுக்கு cook ஆயிருக்கு. இப்போ கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் இதுக்கு மேலே ஊற்றிட்டு நம்ம தம் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே இப்போ நெய் ஊற்றிட்டு கீழே ஒரு தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சு நான் தம் போட போகிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு அகைன் ஒரு 10 to 15 minutes sim ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. பிரியாணி நல்லா சாஃப்டாக கமகமான வாசனையோட சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. செம்ம tasty யாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய பிளேலிஸ்ட் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஈஸியாக செஞ்சு கொடுத்து அனுப்பக்கூடிய ஒரு lunch box recipe இது. ரொம்ப குவிக்காக செஞ்சிடலாம். ஒன் பாட் ரெசிபி இது. இது கூடவே எக்கும் ரைத்தாவும் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.